வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த jothidasathgurujimehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அப்போ தான் நீங்கள் அட்லீஸ்ட் உங்கள் ஜாதகத்தையாவது பார்க்கறதுக்கு தெரிஞ்சுப்பீங்க. ரைட். இந்த காலகட்டம் என்பது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல காலகட்டம். வண்டி வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் மைனர் பிள்ளைகளாக இருந்தால் பாதுகாத்துக்குங்க. கோர்ட்டு வழக்கு வரலாம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. அதிகப்படியான கடன், மீண்டும் போய் மறுகடன் வாங்குவது, வாகனத்தின் மேல் வாங்குவது, வண்டியின் மேல் வாங்குவது, இதெல்லாம் நடக்கும். குறிப்பாக உங்களுக்கு வியாபாரம் பன்மடங்கு நல்ல லாபத்தை தரும் அளவிற்கு ஒரு நல்ல யுக்திகளை உங்கள் தொழில் ரீதியாக செய்வீர்கள், செய்வீர்கள், செய்வீர்கள்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் தை மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜனவரி 2024 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2:41 AM முதல் 13 பிப்ரவரி 2024 மதியம் 3:04 வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு அசிங்கம், அவமானம், மானபங்கம், சண்டை, சச்சரவு, நோய் இப்படித்தான் ஆரம்பிக்குது. அந்த அவமானம் யாரால? எதிர்பாலினத்தால், காதலியால், லிவிங் டுகெதரால், மனைவியால், கணவனால் அப்படி வருது. இல்லைன்னா எதிர் வீட்டுக்காரனால் அப்படியும் வருது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் இந்த 16 கடந்த காலத்துன்னு சொன்னால் தான் இந்த கோள்கள் எப்படி உங்களை தாக்குதுன்னு தெரியும். அப்போ தான் நீங்கள் அட்லீஸ்ட் உங்கள் ஜாதகத்தையாவது பார்க்கறதுக்கு தெரிஞ்சுப்பீங்க. ரைட். 16 நவம்பர் 2023 முதல் 28 ஜனவரி 2024 வரை இந்த காலகட்டம் என்பது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல காலகட்டம். பழைய கடன் பைசலாகி புது கடனை வாங்கக்கூடிய காலகட்டம், தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். சில பேருக்கு கருச்சிதைவுகள் ஏற்படும் பெண்களுக்கு. ஆண்களாக இருந்தால் பைபாஸ் சர்ஜரி நடக்கிறதுக்கு ஏதுவான காலம். பைபாஸ் சர்ஜரி நடப்பதற்கு ஏதுவான காலம். அதனால் விழிப்புணர்வு தேவை. வண்டி வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் பிறகு 26 டிசம்பர் 2023 முதல் 18 ஜனவரி 2024 வரையில் பெண் பிள்ளைகள் இருந்தால் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. இந்த நேரத்தில் வேற்று மதத்தாரால், ஆசிரியரால், பள்ளி ஆசிரியரால் உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு பாலுணர்வு வன்புணர்வு வரும். இப்போல்லாம் ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து பெண் ஆசிரியர்கள் பாலுணர்வு வன்புணர்வு பண்ணுறாங்க. இதான் செய்தி வருது, நான் தான் படிக்கிறேன்னு பார்க்குறேனே பாலிமர்னு ஒரு நியூஸில். அதனால் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் மைனர் பிள்ளைகளாக இருந்தால் பாதுகாத்துக்குங்க. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அது அந்த அவங்களுக்கு நல்லாயிருக்கும். எந்த காலகட்டம்? 26 டிசம்பர் 23 முதல் 18 ஜனவரி 24 வரை. அங்கிருந்து வாங்க, வந்தீங்கன்னா 28 ஜனவரி 2024 முதல் 5 பிப்ரவரி 2024 இந்த காலகட்டம் ஒரு விழிப்புணர்வான காலகட்டம். கடன்காரனுக்கு உங்களுக்கும் கைகலப்பு நடக்கலாம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. கோர்ட்டு வழக்கு வரலாம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. பிறகு அங்கிருந்து வந்தால் 18 ஜனவரி 2024 முதல் 11 பிப்ரவரி 2024 இந்த காலகட்டம் சொத்துக்கள் அடமானத்தில் போவது, இல்லைன்னா ஏற்கனவே அடமானத்தில் உள்ள சொத்துக்களின் மீது என்ஹான்ஸ்மெண்ட் லோனுன்னு சொல்லக்கூடிய விரிவாக்க கடன் வாங்குவது, அதிகப்படியான கடன் மீண்டும் போய் மறுகடன் வாங்குவது, வாகனத்தின் மேல் வாங்குவது, வண்டியின் மேல் வாங்குவது, இதெல்லாம் நடக்கும். சொத்து கையை விட்டு போயிடுமோ, கையை விட்டு போயிடுமோ, கையை விட்டு போயிடுமோன்னு இருக்கும். அதன் பிறகு 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச் 2024 இந்த காலகட்டத்தில் குறிப்பாக உங்களுக்கு வியாபாரம் பன்மடங்கு நல்ல லாபத்தை தரும் அளவிற்கு ஒரு நல்ல யுக்திகளை உங்கள் தொழில் ரீதியாக செய்வீர்கள், செய்வீர்கள், செய்வீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய பார்ட்னர்ஸ் சேருவார்கள், பார்ட்னர்ஷிப் புதுசாக சேருவாங்க உங்களுக்கு. அந்த மாதிரியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தொழில் லாபம் ஏற்படும், உத்தியோக முன்னேற்றம் ஏற்படும், உத்தியோக லாபம் ஏற்படும். பிறகு 8 ஜனவரி 2024 முதல் 1 பிப்ரவரி 2024 இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். எதில் அற்புதமான காலகட்டம்? கடன் நிவர்த்தி செய்வது, மறுகடன் வாங்கி பழைய கடனை கொடுக்கறது, புது கடன் வாங்கி பழைய கடனை கொடுக்கறது, அப்படிப்பட்ட விஷயத்தில் நல்ல நேரம். கொஞ்சம் ஸ்பெக்குலேஷன், ஷேரு, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, வெளிமாநில லாட்ரி டிக்கெட்டு, அதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளாக தரப்படுகிறது. அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் தற்காத்துக் கொள்ளுங்கள். பிறகு அதை நீங்கள் ஷேரும் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம், விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.